வணக்கம் Daily Darbar நேர்களே. காலையிலேருந்து எல்லாரும் நியூஸ் பார்த்துருப்பீங்க. ஒரே பரபரப்பாக இருக்குது. ருப்பீஸ் அப்படின்ற இடத்துல வந்து ரூ அப்படின்னு போட்டாங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் இல்லை, நாட்டிற்கு மிக மிக தேவையான விஷயம். ஏன்னா திமுக ஒரு பக்கம் வந்து மொழிக் கொள்கை அப்படின்னு எடுத்துருக்குறாங்க. இந்த மாதிரி சர்ச்சை இருக்கிற நேரத்தில் வந்து அது தேவநாகரி ஸ்கிரிப்டு, அந்த ரா அப்படின்னு போடுறது வந்து தேவநாகரி ஸ்கிரிப்டு ஹிந்தியில் வந்து இருக்குது. ஸோ அது நம்மளுக்கு தேவையில்லை, நம்ம வந்து ரூ அப்படின்னு போடணும் அப்படின்ட்டு சூப்பரான விளக்கம் கொடுக்குறாங்க. இந்த விளக்கம் கொடுத்த யாருன்னு பார்த்தீங்கன்னா stalin அவர்கள் கூட கொடுக்கல, நிதி அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் கூட கொடுக்கல. அந்த பொருளாதார வல்லுநர் குழுவில் ஒருத்தர் இருக்கார் பாருங்க, ஜெயரஞ்சன் அப்படின்ட்டு எக்கனாமிஸ்ட், அவர் தான் கொடுத்துருக்காங்க. ஒரு பிளானிங், தமிழ்நாட்டில் ஒரு பிளானிங் கமிஷன் மாதிரி அதில் ஒரு மெம்பராக இருக்கார். சரி, இவர் எப்படியாப்பட்ட ஆளுன்னு பார்த்தீங்கன்னா, சுதந்திரம் வாங்கினதுலேருந்து 75 வருஷத்தில் 4.5 லட்சம் கோடி கடன் வந்து வாங்கிருந்துச்சு தமிழகம். இவர் அந்த பிளானிங் கமிஷனில் பொருளாதார குழுவில் வந்ததுக்கப்புறம் இந்த 5 வருஷத்துலேயே அந்த 4.5 லட்சம் கோடி வந்து டச் பண்ணிச்சு. அந்த அளவுக்கு ஒரு பயங்கரமான சூப்பரான எக்கனாமிஸ்டாக இவர் வந்து இருந்திருக்காரு. அது ஒரு மேட்ரு விடுங்க. ரூ அப்படின்றதே தமிழில் வந்து வீசக்கூடாது, அந்த ஊ ரூ அப்படின்னு சொல்லணும். ஏன்னா இந்த ராவணன் அப்படின்னு எழுதக்கூடாது, இராவணன் அப்படின்னு போடுவாங்க. ரத்தம்னு எழுத மாட்டாங்க, இரத்தம் அப்படின்னு எழுதுவாங்க. ஏன்னா அந்த ரா ரூ இந்த மாதிரி விஷயமெல்லாம் டைரெக்டாக தமிழில் ஒரு வார்த்தை ஸ்டார்ட் ஆக முடியாது. ரூனா ஊ போட்டு ரூன்னு போட்டுருக்கணும். ஸோ அங்கேயே எந்த ஆள் தமிழ் சொல்லி கொடுத்தாங்கன்னு தெரில, அங்கேயே வந்து ஃபெயிலு அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ரெண்டாவது, ரூபாய் அப்படின்னு வச்சாலே அது சமஸ்கிருத வார்த்தை. இவங்க வந்து தமிழ் வார்த்தையை வைக்கிறேன்னு சொல்லிட்டு அதுக்கு மேலே சமஸ்கிருதத்தில் கொண்டு போய் வச்சிருக்கிறாங்க. இந்த அம்மா அப்படின்றத AMMA அப்படின்னு போட்டாங்க. நடுவில் இந்த அப்பத்தான்னு ஒரு ஸ்கீம், சாரி APT அப்பான்னு ஒரு ஸ்கீம் வந்து கொண்டு வந்தாங்க பாரு. அந்த மாதிரி இது தமிழா, திராவிடமா, சான்ஸ்கிரிட்டா, இந்தியா, மலையாளமா ஒன்றும் தெரில. நேற்று நம்ம ஒரு வீடியோ போட்டிருப்போம், என்ன மேட்ச் என்ன டீமுன்னு தெரிலன்னு. கிட்டத்தட்ட அதையே திமுகவும் ரீக்ரியேட் பண்ணியிருக்கு அப்படின்றத வந்து பார்க்குறோம். ரூபாய் அப்படின்றதும் சான்ஸ்கிரிட்டு. சரி, அதையாவது தமிழில் ஒழுங்காக எழுதுனீங்களா அப்படின்னு பார்த்தா ரூ அப்படின்னு போட்டிருக்கீங்க, அதுவும் தப்பு. சரி, நெக்ஸ்ட்டு வேற என்ன அப்படின்னு வந்து பார்க்கீங்கன்னா இந்த கடன் விஷயம், அதுவும் உருப்படியாக பண்ணல. திராவிடம் அப்படின்ற வார்த்தை சமஸ்கிருத வார்த்தை. உதய சூரியன் அப்படின்றது சமஸ்கிருத வார்த்தை. எழும் ஞாயிறு அப்படின்னு தான் வச்சிருக்கணும் நியாயமாக வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா, அதுவும் சமஸ்கிருத வார்த்தை. கட்சி பேர் சமஸ்கிருதம், சின்னம் பேர் சமஸ்கிருதம், வைக்கிற சிம்பிள் சமஸ்கிருதம், எல்லாமே இது பண்ணிட்டு நாங்கள் தமிழை காப்பாற்றுறோம் அப்படின்னு சொல்கிறது சூப்பரான அக்மார்க் உருட்டாக இருக்கிறது. சரி, இதை கொஞ்சம் சைடில் வைப்போம். நம்ம ஒரு முக்கியமான மேட்டர் பேசு. சரி, நீங்கள் மொழி பேசுங்க, பேசாமல் போங்க, உங்களுடைய மொழி பற்றை நீங்கள் காமிங்க, காமிக்காமல் போங்க. ஆக்சுவலாக என்ன பேசணும் அப்படின்றத பற்றி இந்த வீடியோ நம்ம ரெக்கார்ட் பண்ணுறது வந்து பட்ஜெட்டுக்கு முன்னாடி நாள். ஸோ நாளைக்கு பட்ஜெட் போட போகிறாங்கன்னு ஒன்று, இது பயங்கரமான ஒரு அள்ளி கொடுக்குற ஒரு பட்ஜெட்டாக இருக்கும்னு நம்ம எதிர்பார்க்குறோம். காரணம் என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா, அடுத்த வருஷம் எலெக்ஷன் நடக்குது. 2026 எலெக்ஷனை மையப்படுத்தி தான் புதிய கல்விக் கொள்கை, இந்தி திணிப்பு, டீலிமிட்டேஷன், ஃபலானா டிம்கான்னு என்னென்னவோ புது புதுசாக இவங்களும் வந்து எதிர்த்து கொண்டே இருக்கிறாங்க. ஆளும் கட்சியாக இருந்து கொண்டு எந்த விதமான அதிகாரமும் நம்மளுக்கு இல்லை அப்படின்றத திமுக பட்டவர்த்தனமாக காமித்து கொண்டிருக்கிறது. சரி, ரைட். ஆனால் பட்ஜெட்டில் வந்து பாலாறும் தேனாரும் ஓடுகிறது மாதம் மும்மாரி பொழிய போகிறது அப்படின்ற ரீதியில் பலவிதமான இலவசங்களையோ இல்லை திட்டங்களையோ இல்லை அள்ளி கொடுக்கறதையோ வந்து நம்ம நிச்சயமாக எதிர்பார்க்கலாம். ரெண்டு விஷயத்த வந்து நான் இங்கே சொல்லணும்னு விரும்புகிறேன். ஒன்று, நாளைக்கு நான் ரொம்ப ஆர்வமாக எதிர்க்கிறது எது தெரியுமா? ஒவ்வொரு மாவட்டத்தோட பெயரை சொல்லிட்டு இந்த மாவட்டத்துக்கு இவ்வளோ நிதி கொடுத்துருக்கோம், இந்த மாவட்டத்துக்கு இது இந்த திட்டத்தை ஒதுக்கி இருக்கிறோம், இல்லை ஒவ்வொரு ஊராட்சி லெவலுக்கு போவாங்களா அப்படின்னு பார்க்கணும். ஏன்னா மத்திய அரசு பட்ஜெட் வரும்போது இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க, தமிழ்நாடுன்ற பேரே நீங்கள் சொல்லலை, தமிழ்நாடுக்கு இவ்வளோ நிதி கொடுக்கல, தமிழ்நாட்டுக்கான திட்டம்னு அப்படி சொல்லலை அப்படின்ட்டு இவங்க சொல்லுவாங்கல்ல. இவங்க வந்து மயிலாடுதுறை பேர் எத்தனை தடவை சொல்கிறாங்க, தஞ்சாவூருக்கு என்ன திட்டம் கொண்டு வந்துவாங்க, கன்னியாகுமரியில் என்ன இண்டஸ்ட்ரி வைக்க போகிறாங்க அப்படின்றத நம்மளும் கொஞ்சம் அலசி ஆராய்ஞ்சு பார்க்கலான்னு இருக்கோம். பொதுவாக பட்ஜெட் அப்படின்றது என்னென்னா, மத்திய அரசு இந்தந்த மாதிரி விஷயங்களுக்கு நாங்கள் செலவு பண்ணுறதுக்கு தயாராக இருக்கும்னு பட்ஜெட் சொல்லுவாங்க. அந்தந்த விஷயமெல்லாம் எங்கள் மாநிலத்துக்கு கொண்டு வாங்கன்ட்டு இங்கேருந்து 40 சிங்கம் ஒன்று அமிச்சோம் பார்த்தீங்களா, நம்ம 40 சிங்கங்களை, அந்த 40 சிங்கங்கள் தான் அதற்கான எல்லா பேப்பர் ஒர்க்ஸு, என்னென்ன ஒர்க்ஸு எங்ககிட்டே இம்ப்ளிமெண்ட் பண்ணால் என்னென்ன சாதகமான அம்சம் அப்படின்னு போய் மத்திய அரசை கன்வின்ஸ் பண்ணி எங்கள் ஏரியாவுக்கு கொண்டு வாங்கன்னு. அப்படி தான் பட்ஜெட் ஒர்க் ஆகுமே தவிர, தமிழ்நாடுன்ற பேர் 6 தடவை சொன்னாங்க, அருணாச்சல் பிரதேஷ் பேரை 3 தடவை சொன்னாங்க, இப்படி சொல்கிறதெல்லாம் அது கிடையாது. நாளைக்கு நம்மளும் பொறுமையாக பார்ப்போம். எத்தனை தடவை திருச்சி, தூத்துக்குடி, ராமேஸ்வரம் இந்த மாதிரி பேரெல்லாம் எத்தனை தடவை சொல்கிறாங்க, அது சொல்கிறது மூலமாக இவங்களுக்கு ஏதாவது நிதி ஸ்பெசிஃபிக்காக ஒதுக்குறாங்களா அப்படின்றத நம்ம பார்க்குறோம். இது முக்கியமான ஒரு விஷயம். ரெண்டாவது தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், தமிழக மீடியா, மெயின் ஸ்ட்ரீம் மீடியா, ஒவ்வொரு மீடியாவும் டிஸ்கஸ் பண்ண வேண்டிய விஷயம். ஆனால் கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண மாட்டாங்கன்னு எதிர்பார்க்குறேன். தயவு செஞ்சு நீங்கள் வந்து இதை கொஞ்சம் எடுத்து பாருங்கள். திமுகவுடைய தேர்தல் அறிக்கை 2021 வந்து ஒரு தேர்தல் அறிக்கை கொடுக்குறாங்க. அதில் அவங்க சொன்ன வார்த்தை என்னென்னா, நம்ம வேணால் அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை கூட நம்ம அட்டாச் பண்ணுறோம். அவங்க சொன்னது ரொம்ப சிம்பிள். 2021லேயே 9 லட்சம் கோடி கடன் இருக்குது அப்படின்ட்டு வந்து நம்ம எஸ்டிமேட் பண்ணுறோம். 9 லட்சம் கோடியை நாங்கள் குறைக்கிறதுக்கு எல்லா விதமான நடவடிக்கையும் எடுக்கப்படும், வல்லுநர் குழுவெல்லாம் வைப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சூப்பரான பாயிண்ட். ஆனால் 9 லட்சம் கோடி கடன் இருக்குதுன்னு எக்ஸ்பெக்ட் பண்ண போதே நான் வந்து மகளிருக்கு 1000 ரூபாய் அனைவருக்கும் கொடுப்பேன், மாதம் மாதம் மின் கட்டணம் எடுப்பேன், பழைய ஓய்வூதியம் திட்டம் எடுப்பேன், கூட்டுறவு வங்கி கடன் ரத்து பண்ணுவேன், அது இது நல்லா சொன்னாங்க. ஆட்சிக்கு வந்த உடனே நம்ம பழனிவேல் தியாகராஜன் அவர்கள், முன்னாள் நிதியமைச்சராக இருந்தவர், வந்த உடனே ஒரு நிதி வெள்ளை அறிக்கை கொடுக்குறாரு. 4.5 லட்சம் கோடி கடன் இருக்குது தமிழ்நாட்டுக்குன்னு. ஒரு எக்ஸாம்பிளுக்கு நம்ம பார்ப்போமே. நீங்கள் வந்து ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறீங்க. ஒரு பிஸ்னஸ் வாங்குறதுக்கு 50 லட்ச ரூபாய் நம்ம கடன் வாங்கணும், இந்த மாதிரி செட் பண்ணோம், அந்த மாதிரி செட் பண்ணோம். ஸோ நம்ம ஒரு கடன் வாங்குறது அப்படின்றது ஒரு 50 லட்ச ரூபாய் வாங்கணும் அப்படின்னு நீங்கள் எஸ்டிமேட் பண்ணுறீங்க. சரி, பிஸ்னஸ் நம்ம போடுறோம், அது பணம் வருது, அதை எப்படி செலவு பண்ணுறதுன்னா, ஓகே நம்ம 50 லட்ச ரூபாய் வாங்குகிறோம், ஒரு பிஸ்னஸ் கரெக்டாக போயிடுச்சுன்னா 1 லட்ச ரூபாய் நம்ம கைக்கு வரும் மாதம் மாதம். ஒரு 50,000 ரூபாய் இஎம்ஐயாக கட்டிடலாம், மீதி 50,000த்தில் குடும்பம் நடத்தலாம். ஒரு வேணும்னா கொஞ்சம் ஒரு 2-3 மாதம் கழிச்சு ஸ்கூட்டர் வாங்கலாம், இன்னொரு ஒரு 6 மாதம் கழிச்சு பணம் வரவெல்லாம் கரெக்டாக இருந்துச்சுன்னா ஒரு ஊருக்கு ஒதுக்குப்புறமா ஒரு லேண்ட் வாங்கலாம். அசியூமிங் that 50 லட்சம் நம்ம இன்வெஸ்ட் பண்ணணும், மாதம் மாதம் 1 லட்சம் வரும்.
இஎம்ஐக்கு ஒரு 50,000 போகும் அப்படின்னு நினச்சி நீங்கள் ஒரு தொழில் ஆரம்பிக்கிறீங்க. தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு நீங்கள் கரெக்டாக போகிறீங்க, பேங்க்கில் போகிறீங்க. அப்போ தான் உங்களுக்கு தெரியுது 50 லட்சம்லாம் தேவையில்ல, வெறும் 30 லட்சம் வாங்கினாலே போதும், இந்த பிஸ்னஸ் வந்து நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக ஸ்டார்ட் பண்ணிடலாம் அப்படின்னு நினைக்கிறீங்க. அதே மாதிரி 30 லட்சம் தான் இருக்குது, வட்டி விகிதமும் குறைஞ்சிருச்சு, நீங்கள் வந்து 50,000 கட்ட தேவையில்ல, மாதம் மாதம் இஎம்ஐ நீங்கள் வெறும் 20,000மோ 25,000மோ கட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ நீங்கள் செலவு பண்ணலான்னு நினச்ச அமௌண்ட் வந்து கம்மியாயிடுச்சு, வாங்கின கடனும் கம்மியாயிடுச்சு. ஸோ நீங்கள் பிளான் பண்ணும்போது முன்னாடி ஸ்கூட்டர் வாங்கலாம் அப்படின்னு நினச்சவன் வந்து ஒரு பைக் வாங்கலாம்னு நினைப்பான், இல்லை கார் வாங்கலாம்னு நினைப்பான், ஒரு ஊருக்கு ஒதுக்குப்புறமா லேண்ட் வாங்கலாம்னு நினச்சவன் சரி நம்ம தான் எக்ஸ்ட்ரா மாதம் மாதம் ஒரு 30,000 கையில் நிற்கிது, நம்ம வந்து ஒரு வீடே வாங்கலாமே அப்படின்ற மாதிரி யோசிப்பாங்க. இதுதானே உலக வழக்கம். நம்ம தமிழக அரசு என்ன பண்ணுச்சுன்னா 9 லட்சம் கோடி கடன் அப்படின்னு இருக்கும்போது எக்ஸ்பெக்ட் பண்ணும்போதே அப்படி இப்படி இப்படின்ட்டு பயங்கரமான வாக்குறுதி. ஆட்சிக்கு வந்த உடனே தெரியுது 9 லட்சம் கோடி எல்லாம் கிடையாதுப்பா, 4 லட்சம் கோடி தான், 4.5 லட்சம் கோடி தான் இருக்குது, வெள்ளை அறிக்கையை கொடுத்தாச்சு. அப்போ இன்னும் எந்த மாதிரியெல்லாம் பயங்கரமாக கொடுக்க போகிறாங்க அப்படின்ட்டு நானும் ரொம்ப ஆவலாக எதிர்பார்த்தா அப்புறம் தான் வந்துச்சு ட்விஸ்ட்டு. அனைத்து மகளிருக்கு 1000 ரூபாய் கிடையாது, கிட்டத்தட்ட 2-3 வருஷம் கழித்து தேர்ந்தெடுக்கப்பட்ட மகளிர் கொடுத்தாங்க. மாதா மாதம் மின் கட்டணம் பெப்ப அது கண்டிப்பாக கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. பழைய ஓய்வூதிய திட்டம் அதெல்லாம் வாக்குறுதியாக இருக்கானே நிறைய பேர் மறந்து போயிருப்பாங்க. இன்னும் இந்த கேஸ் மானியம், கூட்டுறவு வங்கி கடன் ரத்து, கல்வி கடன் ரத்து அதெல்லாம் சரி விட்டுருங்க, அதை பற்றி நம்ம என்ன பேசுறது. அதாவது vijay மாதிரியோ இல்லை seeman மாதிரியோ நம்ம பாட்டுக்கு சும்மா வாய்ஸ் அவடல் மட்டும் விட்டுக்கொண்டு நம்ம அரசியல் பண்ணின்னு இருக்கோம். நம்ம வந்து ஆட்சிக்கு வந்த உடனே ஐயோ உண்மையிலே இவ்வளோ இருக்குதா அப்படின்னு தெரியாமல் திணறி போயிட்டாங்கன்னா ஓரளவு நம்மளால் புரிஞ்சுக்க முடியும். stalin அவர்கள் ஏற்கனவே நிர்வாகத்திற்குள்ளேயே இருந்தவர்கள், முக்கியமாக துணை முதல்வராகவும் அவர் வேலை பார்த்திருந்தார். ஸோ ஒரு தேர்தல் அறிக்கை தெரிவிக்கும் போது 9 லட்சம் கோடி கடன் இருக்குது, அதை அடைச்சிட்டு நம்ம இந்த திட்டமெல்லாம் செயல்படுத்துவோம் அப்படின்ற அளவுக்கு அவர் ஒரு தேர்தல் அறிக்கை கொடுக்குறாருன்னா விஷன் இருக்குது அப்படின்னு தான் நம்மளாம் நினைச்சோம். ஆனால் 4.5 லட்சம் கோடி கடனை கிட்டத்தட்ட 9 லட்சம் கோடியாக உயர்த்துவது தான் அவருடைய விஷனாக இந்த 5 வருடம் இருக்கிறது. ஒருவேளை இந்த 9 லட்சம் கோடின்றது 2026க்கான தேர்தல் அறிக்கையில் டைப் பண்ணுறதுக்கு பதிலாக 21லேயே டைம் ட்ராவல் பண்ணி டைப் பண்ணிட்டாங்களா என்ன அப்படின்றது வந்து புரியல. இது ரொம்ப ஒரு சிம்பிளான விஷயம்தான். உண்மையிலேயே தமிழக மக்களை முட்டாளாக மாற்றியிருக்கிறார்கள் அப்படின்றது தான் நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. இந்த விஷயத்தையெல்லாம் பேசாமல் ஒரு நிதிநிலை அறிக்கை எந்த அளவுக்கு மோசமாக நிதி மேலாண்மை போயிருக்கிறது அப்படின்றது பேசாமல் ரூபாயில் ருபி சிம்பிளுக்கு பதிலாக ரூ அப்படின்னு போட்டோம், பெரிய புரட்சி பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் சுத்த வேஸ்ட் ஆஃப் டைம். உண்மையான மக்கள் பிரச்சனையை அரசு திமுக பேச வேண்டும் அப்படின்றது தான் நம்மளுடைய கோரிக்கையாக இருக்கிறது. தயவு செஞ்சு மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவும் இதை பற்றி பேசணும் அப்படின்றதான் நம்மளுடைய கோரிக்கையாக இருக்கிறது. உங்களுடைய கருத்து இந்த சர்ச்சை விவகாரத்தை தொடர்ந்து பொறுத்தவரை உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.